Meghalaya தேனிலவு கொலையில் சோனம் தீட்டிய கொலை திட்டத்தை மிஞ்சும் அளவுக்கு திட்டம் தீட்டி தனது கணவரை கொலை செய்துள்ளார் பெண் ஒருவர். அழுது நாடகமாடி திருமணம் செய்து கணவரையே கொன்ற மனைவி சிக்கியது எப்படி? தெலுங்கானா மாநிலம் ஜோகுலாம்பா கட்வால் மாவட்டத்தை சேர்ந்தவர் தேஜேஸ்வர். தனியார் சர்வேயராக பணிபுரிந்து வந்த இவருக்கு கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி ஐஸ்வர்யா என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்துள்ளது. திருமணம் நடந்து ஒரே மாதத்தில் தேஜேஸ்வர் திடீரென காணாமல் போனார். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் அவரை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இதனிடையே ஆந்திராவின் பன்யம் அருகேயுள்ள சுகலிமெட்டா என்ற இடத்தில் ஒருவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் வந்துள்ளது. அங்கு சென்று பார்த்தபோது உயிரிழந்து கிடப்பது தேஜேஸ்வர் என்பது தெரிய வந்தது. உடலை மீட்ட போலீசார் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவித்தார்கள். மகன் இறந்து கிடப்பதை பார்த்து பெற்றோரும் கணவரின் உடலை பார்த்து மனைவி ஐஸ்வர்யாவும் கதறி துடித்தார்கள். கொலை தொடர்பாக பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அப்போது தேஜஸ்வரின் மனைவி ஐஸ்வர்யாவின் நடவடிக்கையில் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவரது தொலைபேசி உரையாடலை ஆராய்ந்தபோது திருமணமான பின் ஒரே மாதத்தில் ஆண் ஒருவருடன் இரண்டாயிரம் முறை பேசியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து ஐஸ்வர்யாவை பிடித்து விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்களும் வெளியானது. ஆந்திர மாநிலம் கர்னூலை சேர்ந்த ஐஸ்வர்யாவுக்கும் தேஜேஸ்வருக்கும் கடந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி நிச்சயதார்த்தம் நடந்துள்ளது. அவர்களுக்கு மே பதினெட்டாம் தேதி திருமணம் நிச்சயம் செய்யப்பட்ட நிலையில் திருமணத்திற்கு ஐந்து நாட்களுக்கு முன் ஐஸ்வர்யா காணாமல் போனார். அவர் வங்கி ஊழியர் ஒருவரை காதலித்து வருவதாகவும் அவருடன் சென்று விட்டதாகவும் தகவல் பரவிய நிலையில் மே பதினாறாம் தேதியே வீடு திரும்பியுள்ளார். பின்னர் வருங்கால கணவர் தேஜேஸ்வருடன் செல்போனில் பேசிய ஐஸ்வர்யா தான் தோழியின் வீட்டிற்கு சென்றதாகவும் தங்களை தான் மிகவும் நேசிக்கிறேன் என்றும் கூறி அழுதிருக்கிறார். இதனால் மனமுருகிய தேஜேஸ்வர் பெற்றோர் எதிர்ப்பையும் மீறி மே பதினெட்டாம் தேதியன்று ஐஸ்வர்யாவை கரம் பிடித்திருக்கிறார். தனது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக செல்லும் என எதிர்பார்த்திருந்த தேஜேஸ்வருக்கு சோகம்தான் மிஞ்சியது. திருமணமான இரண்டாவது நாளிலேயே கணவரை ஐஸ்வர்யா புறக்கணிக்க ஆரம்பித்துள்ளார். மேலும் வேறு ஒருவருடன் தொடர்ந்து செல்போனில் பேசி வந்ததால் இருவருக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் வங்கியில் பணிபுரியும் தனது காதலனை வைத்து கணவரை கொல்ல திட்டம் தீட்டியுள்ளார்.
இதற்காக கூலிப்படையை ஏவிய வங்கி ஊழியர் கடந்த ஜூன் பதினேழாம் தேதி தேஜேஸ்வரை காரில் கடத்திச் சென்று கழுத்தறுத்து கொன்றிருப்பது போலீசாரின் விசாரணையில் அம்பலமானது. இந்த விசாரணையில் மேலும் பல அதிர்ச்சியூட்டும் தகவல்களும் வெளிவந்துள்ளது. ஐஸ்வர்யாவின் தாய் சுஜாதா அந்த வங்கி ஊழியரின் வங்கியில் துப்புரவு பணி செய்து வந்துள்ளார். அப்போது ஊழியருடன் சுஜாதாவிற்கு திருமணத்திற்கு புறம்பான உறவு இருந்து வந்துள்ளது. இந்த உறவின் மூலம் வங்கி ஊழியர் படிப்படியாக ஐஸ்வர்யாவுடன் தொடர்பு வைத்துக் கொண்டதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த கொலையில் ஐஸ்வர்யாவின் தாய் சுஜாதாவிற்கு தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்தில் அவரிடமும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. கூலிப்படையை சேர்ந்த சிலரை போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் முக்கிய குற்றவாளியான வங்கி ஊழியரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேகாலயா தேனிலவு கொலையை போன்று தெலுங்கானாவிலும் நடந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.